K S Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி விற்பனை பதிவில் வந்து பார்த்திங்கன்னா நாலு விற்பனை பதிவுங்க. காளைக்கன்று, கிடாரி கன்றுங்க, அழகான நல்ல பால்மையில் வரக்கூடிய டாப் குவாலிட்டியான காளைக்கன்று இருக்குதுங்க. ஒரு சந்தன பிள்ளையாக வரக்கூடிய ஒரு கன்று, ஒரு நாலு மாதமான கன்று இருக்குதுங்க. சுழி சுத்தமான கன்றுங்க. வீடியோ பதிவில் முழுமையாக பாருங்கள். என்ன விலை நிலவரம் சொல்கிறோம், என்ன விவரங்கள் சொல்கிறோம் அப்படிங்கிறத கண்டிப்பாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. என்ன தேதியில் பதிவிட்டிருக்கோம் அப்படிங்கிறத கண்டிப்பாக பார்த்துட்டு கூப்பிடுங்க. அதே மாதிரி அட்வான்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு தடவை ரெண்டு தடவை யோசனை பண்ணிவிட்டு தெளிவாக அட்வான்ஸ் பண்ணுங்கள். அட்வான்ஸ் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் மாடு பிடிச்சிக்கணுங்க. அப்புறம் ஏற்றுற அன்னைக்கு, ஏற்றிட்டு வந்த அன்னைக்கு வேண்டாம் ஏதோ ஒரு ரீசனை சொல்கிறதெல்லாம் வந்து கொஞ்சம் தவிர்த்துக்கிட்டு தெளிவாக முடிவெடுத்த பின்பு அட்வான்ஸ் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் ஈஸியாக வேணான்றலாம் நான் மறுபடியும் ரீபோஸ்ட் போட்டு விற்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் சிரமமான சூழ்நிலையாக தான் இருக்குங்க. நம்ம இடம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு இடத்துல இருக்குதுங்க. காங்கேயம், திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் பேருந்து நிலையத்திலிருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் வந்தீங்கன்னா இருபத்தஞ்சாவது கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குதுங்க. இன்னொரு ஃபார்ம் வந்து பார்த்திங்கன்னா கரூர்லேருந்து கோயம்புத்தூர் ரோட்டில் வந்தீங்கன்னா காப்பரமத்தி அப்படிங்கிற இடத்துல பத்தாவது கிலோமீட்டரில் இருக்குதுங்க. கரூர் டு பத்தாவது கிலோமீட்டரில் இருக்குதுங்க கோயம்புத்தூர் ரோட்டில். ரெண்டு இடத்துலையுமே நீங்கள் நேரில் வந்து பார்க்குறவங்க காலையில் ஆறு மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் ஆறு மணி வரைக்கும் நேரில் வந்து பார்த்துக்கலாமுங்க. வீடியோ பதிவில் முதலாவதாக பார்த்துட்டு இருக்கிற கன்றுங்க ஒரு நாலு மாதமான மூன்றரை டு ஒரு நாலு மாதமான சுழி சுத்தமான கன்றுங்க. காங்கேயம் கன்று, நல்ல காலக்கன்றுங்க, நல்ல ரட்டத்தமிழ் அமைப்பு இருக்கும், கைகால் ஊக்கம் இருக்குங்க. கொண்டு போய் நல்ல முறையாக வளர்த்த தெரிஞ்சவங்க தாராளமாக கொண்டு போய் வளர்த்துங்க. கன்று நல்லா ரெண்டு நாடி உடம்புல நல்ல மாடாக வந்து சேர்ந்துடும். வளர்த்துறது கொஞ்சம் நல்ல முறையாக பாங்கு பண்ணி வளர்த்தணும். அப்போ தான் கன்று வந்து பார்த்திங்கன்னா நல்ல முறை. இதே மாதிரி இளைக்காமல் கொண்டு வந்தீங்கன்னா தெளிவான மாடாகும். இலக்கி விட்டுட்டிங்கன்னா கன்று வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு நீங்கள் வாங்குற விதையில் பாதி விலை தான் ஆகும். அதனால் தெளிவாக முடிவெடுத்து நல்ல முறையாக வளர்த்த தெரிஞ்சவங்க கொண்டு போய் வளர்த்துங்க. கண்ணோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா பதினாறாயிரம் சொல்லியிருக்கிறோம். முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாம்னா ஒரு ஆயிரரூவா ஆயிரத்தி ஐநூறுவா முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாம்னு. நேரில் வர்றவங்க முன்கூட்டியே ஃபோன் பண்ணிவிட்டு வாங்க. அதே மாதிரி உங்களுக்கு நேரில் வர முடியாமல் எப்பவும் போல் அட்வான்ஸ் பண்ணுறாங்க. ஒரு தடவை ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை தெளிவாக முடிவெடுத்த பின்பு அட்வான்ஸ் பண்ணுங்கள். அட்வான்ஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா மினிமம் அஞ்சு ரூபா வாங்குறவங்க. ரெகுலராக நீங்கள் மாடு எடுக்கிறவங்களா இருந்தாலும் யாராக இருந்தாலும் விலையை பேசி முடிச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து அட்வான்ஸ் நீங்கள் பண்ணிடுங்க. ஜாயிண்ட் வாடகையில் எல்லா ஊர்களுக்கும் கொண்டு வந்து இறக்கி கொடுக்க வரைக்கும் முழு பொறுப்பு நம்ம எடுத்துக்கிறோம். அதில் எந்த விதமான மாற்றமும் இருக்காது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட அஞ்சாவது வருஷம் ஸ்டார்ட் ஆகி போயிட்டுருக்குதுங்க யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு. அதனால் நீங்கள் ரெகுலராக வாங்குறவங்களுக்கு தெரியும் நம்ம எப்படி டெலிவரி கொடுப்போம், கன்றுகள் மாடுகள் எந்த மாதிரி இருக்கும், நல்ல முறையாக வளர்த்தி கொடுத்தீங்கன்னா எப்படி நம்ம வாங்கிக்குவோம், எந்த மாதிரி விற்றும் கூட கொடுத்துருவோம் அப்படிங்கிறது எல்லாமே நம்ம பழைய கஸ்டமர் எல்லாத்துக்குமே தெரியுங்க. இன்றைக்கி வரைக்கும் நல்ல முறையாக போயிட்டுருக்கு. இன்னும் ஆதரவு கொடுக்குற நண்பர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள் தெரிவிச்சுக்கிறோங்க. இந்த மாதிரி கண்ணெல்லாம் வாங்கிட்டு போய் நல்ல முறையாக வளர்த்துனீங்கன்னா கண்டிப்பாக நல்ல முதலாகும் அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கிறோம். அப்புறம் வளர்த்த தெரியாமல் நம்ம நாய்க்குட்டி வளர்த்துற மாதிரி ஆசைக்காக வாங்குறது, இந்த அழகுக்காக வாங்குறது, இதெல்லாம் வந்து நீங்கள் மாடு கன்று வாங்கி வளர்த்த முடியாதுங்க. மாடு கன்று உங்களுக்கு ஏதாவது பயன்பாடு இருந்தால் வாங்குங்க. ஏன்னா நாய்க்குட்டி மாதிரி மாட்டு கன்றை நம்ம கண்டிப்பாக வளர்த்த முடியாது. அதனால தான் இவ்வளோ தூரம் தெளிவாக நம்ம சொல்கிறோமுங்க. வீடியோ பதிவில் ரெண்டாவதாக பார்க்குறதுங்க நல்ல மான் குட்டியாட்ட இருக்கக்கூடிய கன்றுங்க. நல்ல மயில கன்று, சுழி சுத்தம், கண்ணாமூலி தெளிவு, கொம்புதலை, நல்ல ரட்டத்தமிழ் அமைப்பு, தோல் நைஸுங்க. காய் கைகால் ஊக்கம், குழாம்புனாலும் தெளிவான குழாம் அமைப்பில் நல்ல படபடன்னு இருக்கக்கூடிய கன்று. நந்து சிலை எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தெளிவான நந்து சிலையாக இருக்கக்கூடிய கன்றுங்க. மயில கன்று, காளை கன்று. நெட்டு நீளம், சுறுசுறுப்பு, படபடப்பு எல்லாமே தெளிவாக இருக்கும். விரட்டு இந்த காளைக்கண்ணில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த ஓட்டி காமிக்கிறதுக்கு காரணமே வந்து எல்லோரும் விரும்புகிறது வந்து கன்று சுறுசுறுப்பு எப்படி இருக்குது, ஓட்டுனா வால் எடுக்குதா, கொடு கொடுப்பான தோற்றம் இருக்கா அப்படிங்கிறது கேட்குறாங்க. அதனால் நம்ம தெளிவாக நம்ம மிரட்டி ஓட்டி காமிக்கிறோங்க. கிடாரி கன்றுகளாக இருந்தால் நம்ம நீவி காமிக்கிறோம். அதே மாதிரி காளைக்கன்றுகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஜோடி கன்று அப்படின்னு வாங்குறீங்க அப்படின்னா உங்கள் கன்று என்ன உயரம் இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு புடி கணக்கு தெரியணும். அந்த புடி அளந்து பார்த்துட்டு சொன்னீங்கன்னா நம்ம எத்தனை முடி இருக்குதுன்னு நம்ம கண்ணை சொல்கிறோம். அதை ரெண்டுக்கு செட் ஆச்சுன்னா கண்டிப்பாக அனுப்புகிறோமுங்க. நீங்கள் அட்வான்ஸ் பண்ணி புக் பண்ணிக்கலாம். புடி கணக்கு தெரியாமல் ஃபோட்டோவில் பார்த்துட்டு நீங்கள் அப்படியே அட்வான்ஸ் பண்ணி நீங்கள் அனுப்ப சொன்னீங்கன்னா அங்கே வந்ததுக்கப்புறம் ஒன்றா நம்ம கன்று பெருசாக இருக்கும், இல்லைன்னா உங்கள் கன்று பெருசாக இருக்கும், இல்லைன்னா சின்னதும் பெருசுமாக போயிடும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அந்த விஷயத்தை கொஞ்சம் தவிர்த்துக்கலாமுங்க. எத்தனை புளி இருக்கும்னு அளந்து சொல்லிட்டீங்க அப்படின்னா நம்ம தெளிவான விளக்கம் கொடுக்கலாம். உங்களுக்கு உண்டான தெளிவான கன்று செட் பண்ணி கொடுக்கலாமுங்க. இப்போ இந்த கன்றில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒம்பது மாதம் ஆகுது, எட்டு டு ஒம்பது மாதம் தான் ஆகுது. நல்ல வளர்ச்சி, நல்ல சுறுசுறுப்பு, நல்ல உடற்கட்டுங்க. நிறத்தில் நல்ல எல்லாத்துக்கும் பிடிச்ச மாதிரி வெண்மையான நிறம், அனைத்து லட்சணமும் இருக்கக்கூடிய கன்று. நந்தி முகம், நல்ல ரெட்டத்தமிழ் அமைப்பு, பின்மாடு ஏற்றம், வால் அடக்கம், சுழி சுத்தமுங்க. நல்லா நைஸ் குவாலிட்டியில் கொம்பு ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பூச்சிக்காலை கேட்டுற மாதிரி வள வந்து வரக்கூடிய கொம்புதலை நல்ல மாடாக வாங்குறீங்க. அதே மாதிரி நல்ல முறையாக வளர்த்துனீங்கன்னா நல்ல முதலாகுங்க. இந்த கண்ணோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஒம்பதாயிரம் ரூபாய்ங்க. கன்று டாப்பாக இருக்கும். உடம்புல வந்து பார்த்திங்கன்னா இன்னுமே ஃபிட்னஸாக நல்லா பருத்தி கொட்டை, புண்ணாக்கு, தவிடு, அடர்த்தி ஒன்று கொடுத்து நல்ல முறையாக மேய்ச்சிங்கன்னா நல்ல மாடாக வந்து சேருங்க. வாழை இருக்கும், தெளிவாக இருக்குது. நல்லா நைஸ் குவாலிட்டி இருக்குதுங்க. அடிவயிறு பெருக்காமல், நடுமுதுகு நெரிசல் இல்லாமல், நல்லா பின்மாட்டில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா அகலத்துலேங்க, ரெட்டை போட்டு நாடி நல்ல உடம்புல சுத்தமாக இருக்கக்கூடிய கன்று. விருப்பம் இருக்கிறவங்க தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. விற்பனை விலை இருபத்தி ஒம்பதாயிரம் ரூபாய்ங்க. கன்று ரெண்டு பல் போட்ட தரத்துலாம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல முறையை மேய்ச்சி வச்சுருந்தோம்னா டாப்பான காளையாக இருக்குங்க. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கலாம். நேரில் வர்றவங்க காலையில் ஆறு மணி டு சாயந்தரம் நீங்கள் ஆறு மணி வரைக்கும் நேரில் வந்து பார்த்துக்குங்க.
மூணாவது விற்பனை பதிவில் பார்க்குறதுங்க மயிலக்கன்று, காலக்கன்று, கிடாரி கன்றுங்க, காங்கேயம் கன்று, ஒரு பத்து மாதமான கன்று. சுழி சுத்தம் தெளிவாக இருக்குங்க. இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் ரொம்ப தெளிவாக இருக்கும். கொம்புதெல்லாம் கண்ணாமூடி எல்லாமே நல்லா நந்தி சிலையாட்டு வருங்க. இந்த கன்று வந்து பார்த்திங்கன்னா நேற்று அட்வான்ஸ் பண்ணியிருந்தாங்க. இன்றைக்கி வந்து நம்ம கன்று மாடு ஒன்று விற்பனை பதிவுக்கு போடுறதுக்காக வச்சுருந்தோமுங்க. அந்த மாட்டை பார்த்துட்டு அந்த மாடு தான் வேணும் அப்படின்ட்டு இந்த கன்று வந்து மறு விற்பனை பதிவு போட்டு விற்பனை செஞ்சு கொடுங்கன்ட்டு அந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா கன்றுக்குட்டியோட கறவை மாடாக வேணும்ன்ட்டு ஏற்றிட்டு போயிட்டாங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் நம்ம சொல்கிற விலைக்கு அந்த மாட்டை ஆயிரம் ரெண்டாயிரம் பார்க்காம வாங்கிக்கிறாங்க. அவங்களுக்கு இது வந்து பார்த்திங்கன்னா நேற்றே விற்பனை பதிவு போட்டிருந்தோம். சரி ஒரே நாள் தான் அப்படிங்கிறக்காக சரி அவங்களே வந்து விற்பனை செஞ்சு கொடுங்கன்னு சொல்லி வீடியோ பதிவு போட்டு மறு விற்பனை பதிவு போட்டு விற்பனை செஞ்சு கொடுங்க அப்படின்ட்டு அந்த மாட்டுக்கு உண்டான முழு தொகை கொடுத்துட்டு போயிட்டாங்க. இந்த கண்ணுக்கு உண்டான முழு தொகையும் வந்து கொடுத்துட்டு போயிட்டாங்க. அந்த மாதிரி சப்போர்ட் பண்ணக்கூடிய கஸ்டமர்களுக்கு கண்டிப்பாக நம்ம அந்த மாதிரி பண்ணி கொடுத்துடலாம். அது உங்களுக்கு கொஞ்சம் ஈஸி. கொஞ்சம் மறு விற்பனை போட்டாலும் ஆயிரம் ரெண்டாயிரம் பார்க்க முன்ன பின்ன அந்த பார்ட்டிகிட்ட பேசி நம்ம கொடுக்க சொன்னாங்கன்னா கொடுத்துர்லாமுங்க. ஏன்னா இன்னொரு மாட்டு மேலே பிரியம், அது ரொம்ப பிடிச்சிருக்குது, சரி நம்மளோட வியாபாரத்தையும் கெடுக்க வேண்டாம் அப்படிங்கிறக்காக அதையும் வந்து அனுசரித்து வாங்கிட்டு இதுக்கும் வந்து பணம் கொடுத்துட்டு போ போகும்போது வந்து பார்த்திங்கன்னா நம்மளும் சப்போர்ட் பண்ணலாமுங்க. கன்று இருபத்தி மூணாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு விற்பனை விலை போட்டிருந்தோமுங்க. இருபத்தி ஒன்றரைக்கு நம்ம கொடுத்துருந்தோம். இன்றைக்கி நிறையா கேட்டிருந்தீங்க. நேற்றும் போட்டதே வந்து விற்பனை ஆயிடுச்சுன்னு நம்ம சொல்லியிருந்தோங்க. இன்றைக்கி இந்த கன்று மயில கன்று கிடாரி கன்று இருக்குது. அதே வந்து இருபத்தொரு ரூபா விலைன்னா நம்ம கொடுத்துடலாம் அப்படிங்கிறத தெளிவாக விற்பனை பதிவு வீடியோவில் சொல்லியே நம்ம போட்டிருக்கிறோமுங்க. வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கங்க. கன்று நல்லா சாதுவாக இருக்கும், எந்த தொந்தரவும் இல்லாத நல்ல தெளிவான கன்று. மயில கன்று, காங்கேயம் கன்று, கிடாரி கன்றுங்க. நல்லா அழகு லட்சணத்தில் பொம்மையாட்டம் வந்து சேரக்கூடிய கன்றுங்க. நாலாவது விற்பனை பதிவில் பார்த்துட்டு இருக்கிறதுங்க ஒரு பத்து பதினோரு மாதமான சுழி சுத்தமான கன்றுங்க. நல்ல ஒரு பதினோரு புடி தாராளமாக இருக்கும். கைகள் ஊக்கம் இருக்கும். நல்லா நெட்டு நீளம். மாடு நல்லா சைனிங்கில் இருக்கும். தாடை வந்து ரொம்ப அருந்தாடையில் இருக்குங்க. வாழை இருக்கும் தெளிவாக இருக்கும். கைகள் ஊக்கம் தெளிவாக இருக்குதுங்க. கொம்பு ரெண்டும் நல்லா நேர் கொம்பாக நல்லா ஒரு கிட்டி கொம்பில் வரக்கூடிய கன்று. நல்லா ரட்டத்தை அமைப்புங்க. நல்லா நெட்டு நீளமாக இருக்கும். காயடிச்சு கா காயடித்து காது வாட்டி விடுறதுக்கு உண்டான வ வயசு வந்து பார்த்திங்கன்னா இன்னும் ரெண்டு மூணு மாதம் ஆகும். இப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து மாதம் ஆகுதுங்க. காய் இறங்கிட்டு இருக்குது. தோல் நைஸு நல்ல நைஸுங்க. கைகால் சுத்தம் தெளிவாக இருக்கும். நெட்டு நீளத்தில் நல்ல நெட்டு நீளமாக இருக்குங்க. கண்ணோட விற்பனை விலை அப்படிங்கிறது இருபத்தொம்பது ரூபாய்ங்க. முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துக்கலாம். முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துக்கலாமுங்க. வேணுங்கிற நண்பர்கள் தொடர்பு கொண்டு கேட்டு தெளிவுபடுத்தி எடுத்துக்கோங்க. எந்த மாடு எந்த கன்று பிடிச்சிருந்தாலும் ஃபோட்டோ வீடியோக்கள் தனி தனிப்பட்ட முறையில் வாங்கிக்கோங்க. நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் முன்கூட்டியே சொல்லிட்டு நேரில் வந்து பாருங்கள்.
அப்படிங்கிறத தெளிவாக தெரிவிச்சுக்கிறோமுங்க. கன்று வேணுனாலும் இந்த வீடியோ பதிவில் போட்டிருக்கக்கூடிய எந்த கன்று பிடிச்சிருந்தாலும் மேலே கொடுத்துருக்க நம்பரை சரிபார்த்து கூப்பிடுங்க. நீங்கள் கூப்பிடும்போது என்ன தேதியில் பதிவிட்டிருக்கோம் அப்படிங்கிறதையும் மறக்காமல் சொல்லி கூப்பிட்டிங்கன்னா தான், கேட்டிங்கன்னா தான் உங்களுக்கு தெளிவான விளக்கம் நம்ம சொல்ல முடியுங்க. மீண்டும் நாளையும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல விற்பனை பதிவோடு சந்திக்கிறோமுங்க. இது வரைக்கும் ஆதரவு கொடுத்துட்டு நண்பர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகள் தெரிவிச்சுக்கிறோமுங்க. நன்றி, வணக்கம்.